அன்பு, நீ ஏன்டா இந்த சேலஞ்சுக்கு ஒத்துக்கிட்ட? நீ எப்படி ஃபுல்லாக மண்ணு உள்ள நிற்ப? நீ நிற்ப, உன் மேலே ஜேசிபி மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்குமே, உன்னால் எப்படி தாங்க முடியும்? நீ ஏன் இதுக்கு ஒத்துக்கிட்ட அன்பு? பேசாமல் இதுலேருந்து விலகிடு அன்பு. இங்கே பார், ஜேசிபி மண் அள்ளி அள்ளி போடுது உன் மேலே. இன்னும் கால் பாதி மறைஞ்சிருச்சு, இன்னும் முழுசாக மறைச்சிடும். நீ மண்ணுள்ளாரே இருக்கணும், உன்னால் எப்படி முடியும்?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் ஒத்துக்கிட்டல சேலஞ்சுக்கு. என்னை பற்றி கவலைப்படாதீங்க. என் மேலே எவ்வளோதான் ஜேசிபி மண்ணள்ளி போட்டாலும் சரி, நான் இந்த சேலஞ்சை வின் பண்ணிட்டு தான் நான் வருவேன். பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. ஒரு மணி நேரம் தானே, அது வரையும் தானே நான் நிற்கணும். அதுக்குள்ளார எனக்கு எதுவும் ஆயிடாது. நான் எப்படி வின் பண்றேன்னு மட்டும் பாருங்க.
அன்பு அன்பு, நீ எப்படிடா பயப்படாம நிக்கிற? பார், ஜேசிபி கிட்ட வருது பாரு, கிட்ட வந்து உன் தலை மேல மண்ணை போடுது. நீ எப்படிதான் பயப்படாம நிக்கிறியோ தெரியல. அன்பு, திடீர்னு காத்து அடிக்குது, ரொம்ப செமையா காத்து அடிக்குது. என் ட்ரெஸ் எல்லாம் எப்படி பறக்குதுன்னு வேற பாரு. மழை வர மாதிரி வேற இருக்கு. நீ மழை வந்தாலும் இப்படியே தான் நின்னுட்டு இருப்பியா? நீ வெளியே எந்து வர மாட்டியா? எப்ப போறது? நான் இந்த சேலஞ்சை வின் பண்ணிட்டு தான் வருவேன்னு சொல்றேன். கார் வேற ரெடியா நிக்குது, அது வேற உன்னை டச் பண்ற மாதிரி வரும்.
நவீனாக்கா, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ காத்தடிச்சாலும் சரி, நிக்காம மழை பெஞ்சாலும் சரி, நான் ஒரு மணி நேரம் இந்த மண்ணு உள்ளார நிப்பேன்னு சொல்லி நான் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அதனால கண்டிப்பா நின்னே ஆகுவேன். அது என்னதான் நடந்தாலும் சரிக்கா, நீங்க யாரும் என்னை பத்தி கவலைப்படாதீங்க. என்ன என் மேல நிறைய நீங்க எல்லாரும் சேர்ந்து கூட மண்ணு குவிங்க.
அன்பு, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. ஜேசிபி உன் மேல மண் அள்ளி போடுது, இன்னும் நாங்களும் அள்ளி போட்டுட்டு இருக்கோம். மண்ணு எவ்வளவுதான் அள்ளி உன் மேல குவிக்கிறது? உன் கழுத்து வரையும் மூட சொல்ற. இதெல்லாம் எப்படி எங்களால முடியும்? நீ ஏன் தான் இந்த சேலஞ்சுக்கு ஒத்துக்கிட்ட? காரும் உன் மேல டச் பண்ற மாதிரி மேடு ஏறி வரும். ஆனா நீ கொஞ்சம் கூட அசையக்கூடாது அப்படின்றது தான் சேலஞ்சு. நீ எப்படிதான் இப்படி அசையாம நிக்கிறியோ? நீ எப்படிதான் பயப்படாம இருக்கியோ? பாத்தியா, கார் மேடு ஏறி கஷ்டப்பட்டுட்டு வருது, நீ அப்படியே அசையாம நிக்கிற. ஒரு கார் வந்துச்சு, அப்பயும் நீ அசையல. ரெண்டாவது கார் வந்துச்சு, அப்பயும் நீ அசையல. இன்னும் மண்ணு அள்ளி அள்ளி உங்க மேல போட்டுக்கிட்டே இருக்க, நீ அப்பயும் பயப்பட மாட்டேங்கிற. பரவாயில்ல அன்பு.
எங்க பரம்பரை அப்படி, எங்க தாத்தாவுடைய பரம்பரை அப்படி. நாங்கெல்லாம் சொன்ன வாக்க அப்படியே காப்பாத்துவோம். எது வந்தாலும் சரி, அது சேலஞ்சா இருந்தாலும் சரி, இல்லை வாயால சொன்னாலும் சரி, அது எது மூலியமா நாங்க சொன்னாலும் சரி, நாங்க சொன்னதை நிறைவேற்றுவோம்.
அன்பு, இதோட ஃபைனல், போதும். இதுக்கு மேலே எங்களால் மண் அள்ளி போட முடியாது. இதுக்கு மேலே உன்னால் மண்ணில் உள்ளார புதைக்க எங்களால் முடியாது. நாங்கள் இதோட நிறுத்திக்கிறோம். இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ணிக்கோ. எப்படி இதுவே நீ பாதி அளவுக்கு மூழ்கிட்ட.